வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கடவுளை போய் சந்திச்சாருங்களாம். கடவுள்கிட்ட கேட்டாருங்களாம், இறைவா நான் இழந்ததை அத்தனையுமே திரும்ப கொடுங்க அப்படின்னு கேட்டாருங்களாம். அதுக்கு கடவுள் சொன்னாருங்களாம், என்னெல்லாம் நீ இழந்த பட்டியலிடு, நான் திரும்ப கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாருங்களாம். அதுக்கு இவர் சொன்னாருங்களாம், கால மாற்றத்தால் என்னுடைய இளமையை இழந்தேன், கோல மாற்றத்தால் என்னுடைய அழகை இழந்தேன், அதே மாதிரி வயதாக ஆக என்னுடைய உடல் நல குறைவும் எனக்கு வந்துருச்சு, இதெல்லாம் நான் இழந்துட்டேன், இதெல்லாம் எனக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு இறைவனை நோக்கி அவர் சொன்னாருங்களாம். இதை கேட்ட இறைவன் வந்து ரொம்ப அழகா அவனை பார்த்து சிரிச்சிட்டு சொன்னாராம், நீ இதை மட்டும் இழக்கலப்பா, நீ இழந்ததெல்லாம் நான் பட்டியலிடுறேன், நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொன்னாருங்களாம். கல்வி கற்றதால் உன்னுடைய அறியாமையை இழந்தாய், உழைப்பின் பயனால் உன்னுடைய வறுமையை இழந்தாய், உன்னுடைய சொந்தங்கள் உன்னிடம் இருந்ததால் உன்னுடைய தனிமையை இழந்தாய், உன்னுடைய நல்ல பண்புகளால் உன்னுடைய எதிரிகளை இழந்தாய், இந்த பட்டியலில் நீ இழந்தவை அத்தனையுமே நான் தரட்டா சேர்த்து அப்படின்னு கடவுள் சொன்னாருங்களாம். இதை கேட்டு அவருக்கு ரொம்ப கஷ்டமா ஆயிடுச்சுங்களாம். அதாவது வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லாமே சரிசமந்தான். கெட்டதுங்கள் நடக்கிற நேரத்துல நம்ம நல்லதையும் சேர்த்து பார்க்கணுங்க. கெட்டதையே நோக்கி நம்ம ரொம்ப வருத்தப்படக்கூடாது. நம்ம வாழ்க்கையில நல்லதும் நடந்திருக்குன்னு நம்ம ரொம்ப பாசிட்டிவா யோசிக்கணும். இன்னைக்கு இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.